அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து நாம் இந்த நாளிலே தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். தொடர் வேதாகமம் யோபுவின் புத்தகம் 21 துவங்கி. நிகழ்வன எதிர்மாறாய் இருத்தல். அதற்கு யோபு மறுமொழி, நான் கூறுவதை கவனமாய் கேளுங்கள், இதுவே நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆறுதலாயிருக்கும். பொறுங்கள், என்னை பேச விடுங்கள், நான் பேசிய பிறகு கேலி செய்யுங்கள். என்னை பொறுத்த மட்டும் நான் முறையிடுவது மனிதரை எதிர்த்தா? இல்லையேல் நான் ஏன் பொறுமை இழக்கக்கூடாது? என்னை உற்று பாருங்கள், பதறுங்கள், கையால் வாயால் அடித்துக் கொள்ளுங்கள். இதை நான் நினைக்கும் பொழுது திகிலடைகிறேன். நடுக்கம் என் சதையை ஆட்டுகிறது. தீயோர் வாழ்வதேன்? நீண்ட ஆயுள் பெறுவதேன்? வலியோராய் வளர்வதேன்? அவர்களின் வழிமரபினர் அவர்கள் முன்னிலை பெறுகின்றனர். அவர்களின் வழித்தோன்றல்கள் அவர்கள் கண்முன் நிலைத்திருக்கின்றனர். அவர்களின் இல்லங்களில் அச்சமற்ற அமைதி நிலவுகின்றது. கடவுளின் தண்டனை அவர்கள் மேல் விழவில்லை. அவர்களின் காளைகள் பொலிகின்றன, ஆனால் பிசுகுவதில்லை. அவர்களின் பசுக்கள் கருவுறும், ஆனால் கரு களைவதில்லை. மந்தை போல அவர்கள் தம் மழலைகளை வெளியனுப்புகின்றனர். அவர்களின் குழந்தைகள் குதித்தாடுகின்றனர். அவர்கள் தம்பூரு சுரமண்டலம் இசைத்து பாடுகின்றனர். குழல் ஊதி மகிழ்ந்திடுகின்றனர். அவர்கள் மகிழ்வில் தம் நாள்களை கழிக்கின்றனர். அமைதியில் பாதாளம் இறங்குகின்றனர். அவர்கள் இறைவனிடம் இயம்புகின்றனர், எம்மை விட்டு அகலும், ஏனெனில் உமது வழிகளை அறிந்து கொள்ள நாங்கள் விரும்பவில்லை. எங்கள் வல்லவர் யார்? நாங்கள் பணிபுரிய அவரை நோக்கி நாங்கள் மன்றாடுவதால் என்ன பயன்? இதோ, அவர்களின் வளமை அவர்களின் கையில் இல்லை. எனவே தீயோரின் ஆலோசனை எனக்கு தொலையில் இருப்பதாக. எத்தனை முறை தீயோரின் ஒளி அணைகின்றது, அழிவு அவர்கள் மேல் வருகின்றது. கடவுள் தம் சீற்றத்தில் வேதனையை பங்கிட்டு அளிக்கின்றார். அவர்கள் காற்றுக்கு முன் துரும்பு போன்றோர், சூறாவளி அடித்து போகும் பதர் போன்றோர். அவர்களின் தீங்கை கடவுள் அவர்களின் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கின்றார். அவர்களுக்கே அவர் திரும்ப கொடுக்கின்றார். அவர்களும் அதை உணர்வர். அவர்களின் அழிவை அவர்களின் கண்களே காணட்டும். எல்லாம் வல்லவரின் வெஞ்சினத்தை அவர்கள் குடிக்கட்டும். அவருடைய நாள்கள் எண்ணப்பட்ட பின் அவர்களது இல்லத்தில் அவர்கள் கொள்ளும் அக்கறை என்ன? இறைவனுக்கு அறிவை கற்பிப்போர் யார்? ஏனெனில் அவரே உயர்ந்தோரை தீர்ப்பிடுகின்றார். சிலர் வளமையோடும் வலிமையோடும் நிறைவோடும் முழு அமைதியோடும் சாகின்றனர். அவர்களின் தொடைகள் கொழுப்பேறி உள்ளன. அவர்களின் எலும்புகளில் சோறு உலரவில்லை. வேறு சிலர் கசந்த உள்ளத்துடன் இனிமையை சுவைக்காதவராய் சாகின்றனர். புழுதியில் இரு சாராரும் ஒன்றாய் துஞ்சுவர். புழுக்கள் அவர்களை போர்த்தி நிற்குமே. இதோ, உம் எண்ணங்களையும் எனக்கு எதிராய் தீட்டும் திட்டங்களையும் நான் அறிவேன். ஏனெனில் நீங்கள் கூறுகின்றீர்கள், கொடுங்கோலனின் இல்லம் எங்கே? கொடியவன் குடியிருக்கும் கூடாரம் எங்கே? வழிபோக்கர்களை நீங்கள் வினவவில்லையா? அவர்கள் அறிவித்ததை நீங்கள் கேட்கவில்லையா? தீயோர் அழிவின் நாளுக்கென விடப்பட்டுள்ளனர். வெஞ்சின நாளில் அவர்கள் விடுவிக்கப்படுவாரா? யார் அவர்களின் முதுகுக்கு எதிரே அவர்களின் போக்கை உரைப்பார்? யார் அவர்களின் செயலுக்கு ஏற்ப கொடுப்பார்? இருப்பினும் கல்லறைக்கு அவர்கள் கொண்டு வரப்படுவர். அவர்களில் சமாதிக்கு காவல் வைக்கப்படும். பள்ளத்தாக்கின் மண் அவர்களுக்கு இனிமையாயிருக்கும். மாந்தர் அனைவரும் அவர்களை பின்தொடர்வர். அவர்களின் முன் செல்வோருக்கு கணக்கில்லை. அப்படி இருக்க வெற்று மொழியால் நீர் என்னை தேற்றுவது எப்படி? உமது மறுமொழி முற்றிலும் பொய்யே. 22வது பகுதியையும் தொடர்ந்து வாசிக்கலாம். கடவுளோடு ஒப்புரவாகும் வழி. பின்னர் தேமானியனான எலிப்பா பேசத் தொடங்கினான். மனிதரால் இறைவனுக்கு பயன் உண்டா? மதிநுட்பம் உடையவரால் அவருக்கு பயன் உண்டா? நீர் நேர்மையாய் இருப்பது எல்லாம் வல்லவருக்கு இன்பம் பயக்குமா? நீர் உமது வழியை செம்மைப்படுத்துவது அவருக்கு நன்மை பயக்குமா? நீர் அவரை அஞ்சி மதிப்பதாலா அவர் உம்மை கண்டிக்கிறார்? அதனை முன்னிட்டா உம்மை தீர்ப்பிடுகிறார்? உமது தீமை பெரிதல்லவா? உமது கொடுமைக்கு முடிவில்லையா? ஏனெனில் அற்பமானவற்றுக்கும் உறவின் முறையாரிடம் அடகு வாங்கினீர். ஏழைகளின் உடையை உரித்து விட்டீர். தாகமுள்ளோருக்கு குடிக்க தண்ணீர் தரவில்லை. பசித்தோருக்கு உணவு கொடுக்க முன்வரமில்லை. வலிய மனிதராகிய உமக்கு வையமும் சொந்தமாயிற்று. உம் தயவு பெற்றவருக்கே அது குடியிருப்பாயிற்று. விதவைகள் நீர் வெறுங்கையராய் விரட்டினீர். அனாதைகளின் கைகளை முறித்து போட்டீர். ஆகையால் கண்ணிகள் உம்மை சூழ்ந்துள்ளன. இலி உம்மை திடீரென ஆட்கொள்ளும். நீர் காணா வண்ணம் காரிருள் சூழ்ந்தது. நீர் பெருக்க உம்மை மூழ்கடித்தது. உயரத்தே விண்ணகத்தில் கடவுள் இல்லையா? வானில் இருக்கும் விண்மீன்களை பாரும், அவை எவ்வளவு உயரத்தில் உள்ளன. ஆனால் நீர் சொல்கின்றீர், இறைவனுக்கு என்ன தெரியும்? கார்முகிலை ஊடுருவி பார்த்து அவரால் தீர்ப்பிட முடியுமா? அவர் பார்க்கா வண்ணம் முகில் மறைக்கின்றது. அவர் வான்தளத்தில் உலவுகின்றார்.
பாதகர் சென்ற பழைய நெறியில் நீரும் செல்ல விழைகின்றீரோ? நேரம் வரும் முன்பே அவர்கள் பிடிபட்டனர். அவர்கள் அடித்தளத்தை வெள்ளம் அடித்து சென்றது. அவர்கள் இறைவனிடம் எங்களை விட்டு அகலும், எல்லாம் வல்லவர் எங்களுக்கு என்ன செய்ய முடியும் என்பர். இருப்பினும் அவரே அவர்களின் இல்லத்தை நன்மையினால் நிரப்பினார். எனினும் தீயவரின் திட்டம் எனக்கு தொலைவாய் இருப்பதாக. நேர்மையுள்ளோர் அதை கண்டு மனம் மகிழ்கின்றனர். மாசற்றோர் அவர்களை எள்ளி நகையாடுகின்றனர். இதோ நம்ப கைவர் வீழ்த்தப்பட்டனர். அவர்களின் சேமிப்பு தீயால் விழுங்கப்பட்டது என்கின்றனர். இணங்குக, இறைவனுக்கு எய்துக அமைதி, அதனால் உமக்கு நன்மை வந்தடையும். அவர் வாயினின்று அறிவுரை பெறுக, அவர் தம் மொழிகளை உம் நெஞ்சில் பொறித்திடுக. நீர் எல்லாம் வல்லவரிடம் திரும்பி வருவீராகில் நீர் கட்டி எழுப்பப்படுவீர். தீயவற்றை உம் கூடாரத்தில் அகற்றிவிடும். பொன்னை புழுதியிலே எறிந்து ஓபிர் தங்கத்தை ஓடை கற்களிடை வீசிவிடும். எல்லாம் வல்லவரே உமக்கு பொன்னாகவும் வெள்ளியாகவும் வலிமையாகவும் திகழ்வார். அப்பொழுது எல்லாம் வல்லவரின் நீர் நம்பிக்கை கொள்வீர். கடவுளை பார்த்து உம் முகத்தை நிமிர்த்திவிடுவீர். நீர் அவரிடம் மன்றாடுவீர், அவரும் உமக்கு செவி கொடுப்பார். நீர் நினைப்பது கைகூடும், உம் வழிகள் ஒளிமயமாகும். ஏனெனில் அவர் செருக்குற்றோரின் ஆணவத்தை அழிக்கின்றார், தாழ்வாக கருதப்பட்டோரை மீட்கின்றார். குற்றவாளிகளையும் அவர் விடுவிப்பார். அவர்களும் கைகளின் தூய்மையால் மீட்கப்படுவர். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 21 மற்றும் 22 யோபுவின் புத்தகம் வாசித்து நிறைவடைந்தது. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலம் உண்டாகட்டும். பிரியமானவர்களை, தொடர்ந்து தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மை நம் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். விசேஷமா இந்த தொடர் வேத வாசிப்புக்கு உங்கள் ஆதரவை நல்கிடுங்கள். கர்த்தர் தாமே நம்மை வழிநடத்தி காப்பாராக. ஆமென்.